விருதை முரசு நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு. இன்றைக்கு தமிழகத்தினுடைய அதிமுக கூட்டணியினுடைய அரசியல் களம் சூடுபிடித்திருக்கிறது. தமிழக பாஜகவினுடைய மேலிட பொறுப்பாளர் திரு பியூஷ் கோயல் அவர்கள் இன்று சென்னையில் அதிமுக பொதுச் செயலாளர் கூட்டணியினுடைய தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து தொகுதி ஒதுக்கீடு மற்றும் கள நிலவரங்களை குறித்து ஆய்வு செய்துள்ளார். அந்த பேச்சுவார்த்தையின் போது தமிழக பாஜகவினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரனும் உடனிருந்துள்ளார். இந்த சந்திப்பின் மூலமாக அதிமுக கூட்டணி இந்த தேர்தலில் 170 இடங்களில் அதிமுக போட்டியிடும் என்றும், பாரதிய ஜனதா கட்சி 23 தொகுதிகள், பாமக 23 தொகுதிகள், அமமுக 6 தொகுதிகள், தேமுதிக 6 தொகுதிகள், ஓபிஎஸ் 3 தொகுதிகள், நம்முடைய தமிழ் மாநில காங்கிரஸ் 3 தொகுதிகளில் போட்டியிடலாம் என்று தொகுதி பங்கீடு தோராயமாக இன்றைக்கு பேசி முடிக்கப்பட்டுள்ளது. இதில் பாஜக ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தலில் 21 இடங்களிலே போட்டியிட்டது அதிமுக கூட்டணியில். ஒரு 2 இடங்கள் சேர்த்து 23 இடங்களை அதிமுக தலைமை ஒதுக்கீடு செய்வதற்காக ஒப்புக்கொண்டுள்ளது. இது பாஜக தலைமையிடத்திலே பெரு அதிர்ச்சியும் அதிருப்தியும் உண்டாக்கியிருக்கிறது. அவர்கள் இன்னும் கூடுதலாக 26 தொகுதிகள், மொத்தம் 50 தொகுதிகள் வேண்டும் என்று பேசப்பட்டதாக தெரிகிறது. அந்த அளவிற்கு அதிமுக தருமா என்று, தொகுதி பங்கீடு ஒதுக்குமா என்று தெரியவில்லை. இருப்பினும் அவர்கள் கோரிக்கைகளை அங்கே வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த கள நிலவரங்கள், வெற்றி தோல்விகள் குறித்தும் பேசப்பட்டிருக்கிறது. அதில் இன்னொன்று என்னன்னா, இந்த ஓபிஎஸ் திரு டிடிவி அவர்கள் கட்சியில் சேர்ப்பதற்கு பதிலாக கூட்டணியில் இணைப்பதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி ஒப்புதல் தெரிவித்துள்ளதாக தெரிகிறது. அவருக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா திமுக கூட்டணி பலமாக இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 4 முனை கூட்டணி, அதிமுக தலைமையில ஒரு கூட்டணி, திமுக தலைமையில ஒரு கூட்டணி, தமிழக வெற்றி கழகம் தனியாக தான் இருக்கும், நாம் தமிழர் கட்சி தனியாக தான் இருக்கும். 4 முனை போட்டி. இந்த 4 முனை போட்டியில் திமுக அதிமுக தன்னுடைய கூட்டணியை இருப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஒரு மெகா கூட்டணியை அமைத்தால்தான் திமுக கூட்டணியோடு களமாடுவதற்கு போதுமான ஒரு பலத்தை அதிமுக கூட்டணி பெறும் என்று அரசியல் நிபுணர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் இறங்கி வந்துள்ளதாக தெரிகிறது. ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையிலே பேசப்பட்டது என்பது ஒரு நல்ல அறிகுறியாக தெரிகிறது. அதிமுகவிற்கு எதிர்காலம் இருக்கலாம் என்றும் இந்த சந்திப்பின் மூலமாக தெரிய வருகிறது. நன்றி, வணக்கம்.